நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆதி பாரதி ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து ஆஃபீஸில் நேருக்கு நேராக வந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரதியோட ஹெட்டே ஆதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. உண்மையை தெரிஞ்சு பாரதி வந்து அதிரடியாக ஒரு முடிவெடுக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து மறுநாள் காலையில் வந்து நம்ம பாரதி இருக்காங்களே, அவங்க வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தா உள்ளே welcome பண்ணுறதுக்கு எல்லாருமே இருக்காங்க. கேக் வெட்டி பலூன் எல்லாம் கட்டி அவங்கள welcome பண்ணுறதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே வந்தவொடனேயுமே எல்லாருமே வந்து நம்ம பாரதிக்கு வந்து வாழ்த்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதிக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்னடா சம்மந்தம் இல்லாமல் வந்து எல்லாமே வந்து நமக்கு விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்களோட எம்டி இருக்காங்களே, அதாவது நம்ம மித்ரா அவங்க அண்ணன் இருக்காங்களே, அவங்க வந்து வராங்க. வந்தவொடனே பாரதி உனக்காக தான் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கோம், உனக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் என்னாச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையே, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் நம்ம கம்பெனிலே வந்து இத்தனை வருஷமாக அவனோட வேலையை பார்த்து உனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மித்ராவுக்கு வந்து இதில் வந்து விருப்பம் இல்லை. அவங்க வந்து விருப்பம் இல்லாத மாதிரி ஃபேஸ் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து எல்லாருமே ப்ரொமோஷன் சொன்ன உடனே சுற்றி இருக்கிறவங்களாம் கை தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சார் எனக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் பாரதி, நானும் நீங்கள் இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறத நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த கம்பெனிக்காக எவ்வளோ உழைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும், அதனால தான் இந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் எனக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு நான் வேலை பார்க்க போகிறேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்த தன்னடக்கம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாரதி, இருந்தாலும் வந்து நல்லா வேலை பார்க்குறவங்கள ஊக்குவிச்சாதானே கம்பெனி நல்லா வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே சுற்றி நிற்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, சார் என்ன சார் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நேரம் ஆயிடுச்சு, சட்டுன்னு சட்டு புட்டுன்னு வந்து அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது நான் கொடுக்க மாட்டேன், இந்த கம்பெனியை வந்து புதுசாக ஒரு இந்த கம்பெனியோட புதுசாக வந்து ஒரு ஹெட்டு வந்திருக்காரு, அவர் தான் கொடுப்பாரு. அவர் யாருன்னு பார்த்தா மித்ராவோட ஃபியான்சி, அவர் தான் வந்து மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, மித்ரா அவரை கூப்பிடுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதிக்கு வந்து பயங்கரமான ஒரு பிஜிஎம் எல்லாம் போட்டு பேக்ரவுண்டில் மாசா சாங்கெல்லாம் போட்டு உள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. கையில் வந்து நம்ம பாரதிக்கு வந்து ப்ரொமோஷன் லெட்டர் வந்து கொண்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக்கு, என்னடா இவர் இந்த இடத்துல இருக்காரு, நம்ம வாழ்க்கையில் வந்து யாரை வந்து இனிமேல் பார்க்கவே கூடாது, யார் மூஞ்சியில் வந்து முழிக்கவே கூடாது, யார்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக யோசிச்சு வச்சுருந்தோமோ, கடைசியில் அவரே வந்து நம்ம ஹெட்டுன்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மெய் மறந்து போய் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே ஆதி வந்தவொடனேயும், இதான் ஆதி, பார்த்துக்கோங்க எல்லாரும் பார்த்துக்கோங்க, இவர் தான் இவர் தான் இனிமேல் வந்து இந்த கம்பெனியோட ஹெட்டு, இவர் தான் பார்த்துக்க போகிறார் இந்த கம்பெனியை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மித்ராவோட அண்ணன் வந்து எல்லாத்துட்டையுமே வந்து அறிமுகப்படுத்துகிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாமே வந்து பாரதி ஆதிக்கிட்ட வந்து அறிமுகமாக்கிறாங்க. பாரதி மட்டும் அப்படியே சிலையாக நிற்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம ஆதி, இவங்க தான் வந்து பாரதி, இந்த கம்பெனிக்காக நல்லா உழைச்சி நல்லபடியாக வந்து முன்னேற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து இந்த லெட்டரை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த லெட்டரை வந்து மெதுவாக கொடுக்க போகிறாங்க. அப்போ வந்து வாங்க மறுக்கிறாங்க. என்ன பாரதி வாங்க மாட்டேங்கிங்க, வாங்க, இந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு பிரச்சனையா, உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கேட்காரு. அதுக்கு வந்து சொல்கிறாங்க பாரதி, சார் எனக்கு ப்ரொமோஷன்லாம் பிரச்சனை இல்லை, நான் வந்து இப்போயே அந்த கம்பெனி விட்டு நின்னுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க, ப்ரொமோஷன் கொடுத்தா யாராவது கம்பெனி விட்டு நிற்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, சார் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, ஆனால் இப்போ நான் முடிவு எடுத்திருக்கேன், இந்த கம்பெனியில் வந்து இனிமேல் வந்து நான் வேலை பார்க்க போகிறது கிடையாது சார், த தயவுசெய்து வந்து என்னையும் வந்து விட்டுருங்க, நான் இனிமேல் இந்த கம்பெனி பக்கமே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதிக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்ன இருந்தாலும் வந்து நமக்கு பிரச்சனை வந்து வெளியில் தானே, அதை எதுக்கு இங்கே வந்து ஆஃபீஸ்குள்ளெல்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாமல் முழிக்கிறாங்க. ஆனால் ஆதி வந்து யோசிக்காங்க, ஒரு வேளை வந்து அவங்க பையனை வந்து நம்ம பையங்காட்டி அந்த நிலைமைக்கு ஆளாக்குனதால தான் இவங்க இந்த முடிவு எடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க எதுக்குங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட பேச விரும்பலை, தயவுசெய்து அமைதியாக இருங்க, நான் தான் அந்த கம்பெனிக்கே வரலன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி பாரதி உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, எதுவும் பிடிக்கலையா, எதுனாலும் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவோட அண்ணன் சொல்கிறாங்க. சாரி சார், எனக்கு வந்து அந்த ரீசனை மட்டும் என்கிட்ட கோ கேட்காதீங்க, அதை என்னால் வந்து சொல்ல முடியாது, மன்னிச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து விறுவிறுன்னு போகிறாங்க. அப்போ பார்த்தா ஆதி வந்து ஏங்க நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. உடனே மித்ரா வந்து ஆதி அவங்கெல்லாம் கூப்பிடாத, போனால் போகட்டும், அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதே பெருசு, அதுவும் அண்ணன் வந்து நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி தேவையில்லாமல் அவளுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்களா, இப்போ வாங்கி கட்டிக்கிட்டோம், பாத்தியானே யாரையுமே மதிக்காமல் வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டு போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மித்ரா வந்து ஒருவர்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் ஆதிக்கு வந்து என்னன்னே தெரியல, எதுக்கு இவங்க வந்து நம்ம வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து இவங்க நல்லா தான் இருந்தாங்க, எல்லா டைமும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம வந்தவொடனே அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் என்ன ரீசன்னே சொல்லாமல் இப்போ வந்து வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டு போகிறாங்க, ஒருவேளை நமக்கும் அவங்களுக்கும் எதுவும் பிரச்சனையோ முன்னாடி எதுவும் இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.